ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நாக பஞ்சமி. அதனால் வந்துட்டு பால் குடம் எடுக்கிறாங்க எங்கள் கோயிலில். வாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
பிச்சுக்கோ, பிச்சுக்கோ.
எல்லாருமே பால் குடம் எடுத்து அது பால் அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டாங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சமே என்னென்னா, நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து சாமி வந்து உத்தரவு கொடுக்கும். நம்ம நடக்கும்னா உத்தரவு கொடுக்கும், இல்லை அப்படின்னாலும் உத்தரவு கொடுக்காது. ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நினச்சனால ரொம்பவே சிறப்பு வந்து சக்தி மிக்க எங்கள் நாகாத்தம்மா. லாஸ்ட்டில் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இதான் எங்கள் அம்மா லாஸ்ட்டு ஃபைனல் லுக்கு. எங்கள் அம்மா கிட்ட எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி அம்மா ரொம்ப வந்துட்டு எனக்கே ரொம்ப பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். எனக்கு நான் கேட்டது எனக்கு வந்து இது வரைக்கும் கிடச்சிருக்கு. நீங்களும் வேண்டிக்கோங்க, அந்த நாகத்தம்மன் அருள் உங்களுக்கும் கிடைக்கும்.